அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இது ஆனந்த ஆன்மீகம் யூடியூப் சேனல். நாள்பட்ட துன்பங்கள், மனக்கவலைகள் நீங்க ஓர் அற்புதமான சூட்சம சிவ வழிபாட்டை சொல்ல போகிறேன். ரொம்ப அற்புதமான சூட்சமம், மிக மிக எளிமையான சூட்சமம், இரண்டு விதமாக சொல்ல போகிறேன். உங்களால் எந்த விதத்தில் செய்ய முடியுமோ அந்த விதத்தில் இதை செய்து பயன்பெறுங்கள். ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மனமிருந்தால் ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளை வங்கி கணக்கின் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. டிஸ்பிளேலையும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. நாள்பட்ட துன்பங்கள், மனவேதனைகள், மன கஷ்டங்கள் அத்துணையும் நீங்க வேண்டும்னா இந்த சூட்சம சிவ வழிபாட்டை செய்யுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எத்துணை வருடமாக நீங்கள் அந்த பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் விரைவில் தீர்வதற்குண்டான சாத்தியங்களும் சந்தர்ப்பங்களும் ஏற்படும். வாய்ப்பு கிடைக்கும்போது அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து அங்கேயே அமர்ந்து ஓம் நமோ நமச்சிவாய, ஓம் நமோ நமச்சிவாய, ஓம் நமோ நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை ஒரு நோட்டில் எழுதுங்க, அல்லது ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை நீங்கள் அந்த சிவன் கோவில் உண்டியல்லே போட்டாலும் சரி, அல்லது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதை செய்யுங்க. சிவன் ஆலயத்தில் சிவ தரிசனத்தை பார்த்துட்டு ஓம் நமோ நமச்சிவாய அப்படின்னு நூற்றி எட்டு முறை முழு பக்தியோடு எழுதிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீர்வதற்குண்டான சூழல்கள் உருவாகும். சுவாமி, எங்களால் சிவன் ஆலயத்துக்கு போக முடியாது, நாங்கள் வீட்டிலேயே இதை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் நமோ சிவாய நம, ஓம் நமோ சிவாய நம, ஓம் நமோ சிவாய நம அப்படின்னு நூற்றி எட்டு முறை எழுதிட்டு வாங்க. தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து திங்கட்கிழமை எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஆலயத்தில் எழுதணும்னா மந்திரம் வேறு, வீட்டில் எழுதும் மந்திரம் வேறு. எனவே தெளிவாக இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த சூட்சமத்தை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களது நாள்பட்ட துன்பங்கள் நீங்கி நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஆனந்தமாய் வாழலாம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது அறக்கட்டளையின் ஒரு அற்புதமான புதிய முயற்சி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதத்தின் கிரக சூழல்களை கருத்தில் கொண்டு சித்திரை ஒன்று முதல் சித்திரை முப்பது வரை ஒரு அற்புதமான ஆன்மீக வழிகாட்டுதல் தினமும் உங்களுக்கு செய்ய போகிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னால், குபேர லக்ஷ்மி வசியம் ஏற்படுவதற்காக, உங்கள் குடும்பம் ஆனந்தமாக இருப்பதற்காக தினமும் ஒரு பயிற்சி உங்களுக்காக சொல்ல போகிறோம், சொல்லித்தர போகிறோம். வாட்ஸ்அப்பில் குழு அமைத்து இது வந்து மாதவிலக்கு நேரத்தில் என்ன பண்ணணும், அசைவம் சாப்பிட்றாண்டி என்ன பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு தனியாக சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சிக்கு கட்டணம் தினமும் பதினோரு ரூபாய். இந்த சித்திரை மாதத்தில் புதிய முயற்சியாக சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்க இந்த பயிற்சியில் சேருங்கள். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரத்தை வழங்குவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.